இந்தியா கூட்டணியை ஆதரித்த முக்கிய முஸ்லிம் கட்சி காங்கிரசுக்கு தொகுதிகளை விட்டுக் கொடுத்தது. அசாம் மாநிலத்தின் மிக முக்கிய அரசியல் கட்சியான அசாம் யுனைடெட் டெமாக்ரடிக் ஃப்ரண்ட் கட்சி காங்கிரஸை வெளியில் இருந்து ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளது. மக்களவை தேர்தலில் முஸ்லிம்களின் ஆதரவின்றி பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியாது என அக்கட்சியின் தலைவரும் மக்களவை எம்பியுமான பக்ருதீன் அஜ்மல் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங், பிரதமர் மோடி மற்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் ஆகியோர் முஸ்லிம் பகுதிகளுக்கும் மசூதிகளுக்கும் செல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். பத்து சதவீதம் முஸ்லிம் ஓட்டுகளையாவது நாம் பெற வேண்டும் என்று கூறுகிறார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தாங்கள் தங்களது கட்சி தொண்டர்களையும் ஆதரவாளர்களையும் வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளோம். ஒரு ஓட்டு கூட பாஜகவிற்கு செல்லக்கூடாது என்ற முடிவில் உள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை காங்கிரஸ் கட்சி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தாங்கள் வலுவாக உள்ள பதினோரு தொகுதிகளில் போட்டியிடாமல் காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அசாமில் மூன்று இடங்களில் மட்டும் போட்டியிடப் போவதாக தெரிவித்தார். அசாம் மாநிலத்தில் சுமார் முப்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் வசிக்கின்றனர். அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய கட்சியாக அசாம் யுனைடெட் டெமாக்ரடிக் ஃப்ரண்ட் கட்சி உள்ளது. ஆரம்ப காலத்தில் இந்த கட்சி காங்கிரசுடன் இணைந்து போட்டியிட்டு அங்கு காங்கிரஸ் ஆட்சி அமைய வழிவகுத்தது. ஆனால் அண்மையில் நடந்த பல தேர்தல்களில் இக்கட்சியை காங்கிரஸ் கைவிட்டுவிட்டு தனியாக போட்டியிட்டு தோல்வியடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போதும் இக்கட்சியை கூட்டணியில் இணைக்கக்கூடாது என காங்கிரசின் அசாம் மாநில தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதால் இந்த கட்சி இந்தியா கூட்டணியில் இணையாமல் தனித்து போட்டியிடப் போவது குறிப்பிடத்தக்கது.